நாளைக்கு மார்கழி மாதம் பிறக்குது. இது சிவபக்தர்களுக்கு ஒரு பொற்காலம். ஏன் தெரியுமா? வருஷம் முழுசும் நம்மள காக்குற அந்த சிவபெருமான் இந்த மார்கழி மாசம்தான் அதிகாலையில வீதி உலா வந்து நமக்கு காட்சி தருவார். என்ன செய்யணும்? ஒன்று, தினமும் அதிகாலை நான்கு மணில இருந்து ஆறு மணிக்குள்ள எழுந்து குளிச்சிடுங்க. அந்த நேரத்துல காத்துல இருக்கிற சக்தியும் சிவனோட அருளும் ஒன்னா கிடைக்கும். இரண்டு, மாணிக்கவாசகர் சிவனுக்காக உருகி பாடிய திருவெம்பாவை பாடல்களை காலையில கேளுங்க அல்லது பாடுங்க. மூன்று, வீட்டு வாசல்ல அரிசி மாவுல கோலம் போடுங்க. அது ஜீவராசிகளுக்கு உணவு, சிவனுக்கு வரவேற்பு. நான்கு, மார்கழி திருவாதிரை அன்னைக்கு அந்த நடராஜரை தரிசிக்க மறக்காதீங்க. இந்த மாசம் நீங்க கேட்கிற வரம் எல்லாம் கிடைக்கும். நாளையில இருந்து சீக்கிரம் எழுந்து ஓம் நமச்சிவாய சொல்ல தயாரா?
ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி,
பிடிச்சிருந்தா
நம்ம Kailai Ragasiyam சேனலை
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி.